ஐயோ ரொம்ப விடாது. ஐயோ
தம்பி, பாப்பா ஏன் ஆச்சரியப்படுற? நானும் தமிழன் தான், பொழப்புக்காக முதல்ல பேசுறேன். இந்த அட்ரஸ் நீ என்கிட்ட காட்டின உடனே நீ எப்படியும் இங்க வருவேன்னு எனக்கு தெரியும்.
என்னங்க என்ன பார்த்து சிரிக்கிறாங்க? ஓ இதுவா, வர வழியில ஒருத்த மாட்டி விட்டான்.
ம்,
சாமிநாதன் இங்க தானே இருக்கான், அவனை கூடுங்க.
இங்கதான் தங்கி இருந்தாரு. வேலை விஷயமா பம்பாய் போயிருக்காரு. வர ஒரு மாசம் ஆகுமே.
ஐயோ இல்லையா, அவனை நம்பி தான் கேரளாக்கு வந்தேன்.
இங்க உனக்கு தெரிஞ்சவங்க வேற யாராவது இருக்காங்களா?
இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சவங்க நீங்களும் உள்ள இருக்கிற உங்க பொண்டாட்டி பொண்ணு தான்.
சாமிநாதன் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, ரொம்ப அப்பாவியா இருக்கிறீங்க, ஊருக்கு புதுசு வேற. அவன் வர்ற வரைக்கும் அவன் ரூம்லயே தங்கிக்கலாம்.
அவன் வந்து அனுப்பிச்சிருவீங்களா?
அதை பத்தி அப்புறம் யோசிப்போம்.
மாங்காய் எல்லாம் எண்ணி வச்சிருக்கீங்களா?
விடிஞ்சா அதான வேலை. ஒண்ணு ரெண்டு.
சார்
எந்த கையெடு கையெடு எந்த?
சார் இந்த டீ கடை நாராயணன்.
ஓ தமிழாப்பா நீ? ஒரு கிளர்க்கு வேலை ஒண்ணு காலியா இருக்குப்பா.
சரி,
மேலிடம் என்ன அப்பாயின்ட் பண்ண சொல்லியிருக்க. முதல்ல என்ன படிச்ச?
முதல்லனா நான் ஒன்னாம் கிளாஸ் படிச்சேன்.
இந்த தமிழ் ஒண்ணு வேலை வேணாங்கிறது உனக்கு வேலை கிடையாது போ.
Sir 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 sir
ஆ, ஏங்க தம்பி ரொம்ப புத்திசாலி இல்ல?
இல்ல இவனுக்கு வேலை கிடையாதுயா.
என்ன மீனுங்க, நான் புதுக்கோட்டை எம்பி சுந்தரத்துக்கு வேண்டியவன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அவர் தானே அனுப்பிச்சாரு.
எம்பிக்கு நான் ரைட் ஹேண்டு என்ன சொல்ல கேட்பாரு?
இருங்க, புதுக்கோட்டை எம்பி சுந்தரத்துக்கு தம்பி
ரைட் ஹேண்டு வலதுக்காரங்க. எம்பி நானும் ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன சொல்ல கேட்பாரு வச்சுங்க.
தம்பி கைய கொடுங்க, கைய கொடுங்க, முதல்ல உட்காருங்க.
ஏ வேணாம் வேணாம் வேணாம், நீங்க உட்காருங்க,
தம்பி, அந்த புதுக்கோட்டை எம்பி சுந்தரம் இருக்காரு, அவர்கிட்ட சில முக்கியமான காரியங்களை எனக்கு ஆக வேண்டி இருக்குப்பா.
கவலையே படாதீங்க. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் வேற எம்பி வேற இல்ல, நான் முடிச்சு தரேன். பட் அதுக்காக எனக்கு இந்த வேலையை போட்டாங்க நான் கேட்க மாட்டேன்.
யார் சொன்னா? இந்த வேலையே உன் அறிவுக்கும் திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் தான்.
அப்ப தம்பி
பயங்கரமான புத்திசாலி இல்ல.
ஐயா, இங்க சின்ன பாண்டிங்கிறது தம்பிக்கு தமிழ்நாடு தானே?
நான் தான். ஆமாண்ணே.
இந்த அன்போட அண்ணன்னு கூப்பிடுறது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தவிர வேற யாருக்கு வரும்?
ஏண்ணே நம்ம ஊர் விட்டு இங்க வந்து வேலை செய்றீங்க?
அது ஒரு பெரிய கதை தம்பி, அதை பின்னாடி சொல்றேன். உங்களுக்கு ஒரு மணி ஆர்டர் வந்திருக்கு, இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்த போடுங்க. இதுல ஏதோ எழுதியிருக்கே, படிச்சு பாருங்க. வரட்டுமா?
யோ புத்திய காட்டுற பத்தியா? பணத்தை குடியா?
அதுதான் தம்பி அவசர செலவு, கொஞ்சம் கைய வச்சுட்டேன்.
கைய வச்சுட்டியா? இப்ப நான் உன் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி பணத்தை அடியா?
தம்பி, நான் நேர்மையானவன், நாணயமானவன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். ஆமா,
உன் புறம் எனக்கு எதுக்கு பணத்தை எடு.
இதுல கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சட்டப்படி நீங்க என்கிட்ட பணம் வாங்கிட்டீங்க.
ஆஹா, ஏற்கனவே ஒரு கண்ணு இடமா இருக்கு, இன்னொரு கண்ணு இடமா இருக்குல்ல, பணத்தை எடு.
என்ன தம்பி மிரட்டுறீங்க? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தது, அதுல ஒரு இருநூறு ரூபாய கைய வச்சுட்டேன், திருப்பி கொடுத்துட்றேன். அப்படி முடியலன்னா உங்களை மாதிரி நாலு பேர்த்த கைய வச்சாவது கொடுத்துட்றேன். ஒண்ணு கேட்டீங்களே, நீ ஏன் தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் ஆனேன்னு.
இல்ல இல்ல நானே தெரிஞ்சுக்கிட்டேன், நீ கிளம்பு.
கேரளாக்கு வந்து இதே சிரிப்பு.
ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதிமூணு காணுமே. ஆ இங்க இருக்கா? பதிமூணு பதினாலு பதினஞ்சு. வணக்கம், வாங்க போஸ்ட்.
அண்ணே, இந்த போஸ்ட்ல இருக்கிறதே வேஸ்ட். என்ன
என்ன சலிச்சுக்கிறீங்க?
வேற ஒண்ணும் இல்லண்ணே, நீங்களும் ஒரு தமிழன், நானும் ஒரு தமிழன்.
அதனால என்ன
இல்ல, நேர்மையா ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிற எனக்கு எப்பவுமே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
வேற ஒண்ணும் இல்ல, ஒரு முன்னூறு ரூபாய் கடனா கொடுத்தா உதவியா இருக்கும்.
ஓ, இப்பதானே சரக்கு வாங்க கொடுத்து அனுப்பிச்சேன்.
நீங்க மனசு வச்சா கொடுக்கலாம். அண்ணே
மனசு இருக்கு, பணம் இல்லையே.
அண்ணே, நீங்க அப்படி சொல்லப்படாது.
நீங்க அப்படி கேட்கக்கூடாது.
நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு ஒரு முன்னூறு ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு.
பேனாவை கொடும்.
இந்தாரும் கையெழுத்து போடும். என்ன பாக்குறீங்க?
பணத்தை வாங்காம கையெழுத்து போட்டதா என் சரித்திரத்திலே கிடையாது.
அதுதானே எனக்கும் பிரச்சனை. நான் கையெழுத்து வாங்காம பணம் கொடுத்ததா சரித்திரமே கிடையாது.
பெரிய காந்தி நேரு, உனக்கு ஒரு சரித்திரம் சரித்திரம். என்னைக்கு பணத்தை கொடுத்துருக்க நீ?
கையெழுத்த போடும்.
மாட்டேன்.
என் பேனாவை கொடும். இப்ப கடைசியா கேக்குறேன், இதுல ஒரு கையெழுத்து போட போறீரா இல்லையா?
நானும் கடைசியா சொல்றேன், பணத்தை கொடும், கையெழுத்து போடுறேன்.
பொல்லாத காந்தி நேரு கையெழுத்து வர்றது, உங்க கையெழுத்த நானே போட்டு போறேன். பேப்பரை குடியா. இந்த அப்படி ரெசிப்ட விலகு, வழிய விடு. நீ வேஸ்ட், நீ வேஸ்ட். யாரு? சின்ன பாண்டி.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஐயோ, ஓடுறியா? அதிர்ஷ்ட தேவதை பூங்குளத்திலையும் என்ன வரவேற்குது.
பவளா, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ செய்யலாமா? உன் கை என்னத்துக்கு ஆகும்? நான் பாத்துக்கிறேன். இந்த சின்ன வேலையை நான் பாத்துக்கிறேன் பவளா. குடு. ஆனி
என்னடா சோகத்துல குடையற?
இல்ல, ஆணி இருக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கூப்பிட்டுச்சாதான். இல்ல பவளா,
ஆணி எப்படி கொடு? மூஞ்சியும் மோகர கட்டையும் பாரு. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அந்த சின்ன பையல ஏன் கூப்பிடுற? அவனுக்கு விசில் அடிக்கவே தெரியாது. அவன் எப்படி ஆணி அடிப்பான்? நான் எப்படி அடிக்கிறேன்னு பாரு. யார் போட்டோ? ஓ, காந்தி தாத்தாவா? ஐயோ, என்ன நெத்தியில இப்படி குப்புனு வேர்த்து இருக்கு? இந்த பாருமா, இனிமே உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் ராத்திரியோ பகலோ கூச்சப்படாம என்ன கூப்பிடு. இந்த அப்படி யாரு
வந்திருக்கிறது யாரு? பாரு.
யோ, என்ன வேலை இது? போயா உள்ள.
ஏமா, இந்த பொண்ணு கேரளா பொண்ணு, பாஷை வேற புரியாது. இப்படி பின்காட்டுல படுக்க வச்சு யாராவது சிலுமிஷம் பண்ணான்னு வச்சுக்க, இந்த பொண்ணு சத்தம் போட்டாலே நம்ம கேட்காதே.
அதனால
நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமுக்குள்ள படுக்க வச்சுக்கோ.
அதுவும் சரிதான், நீ போ.
எவன்டா அது?
பாவலாம், ஏன் பாட்டை நிறுத்திட்ட? பாடு, அப்பதான் பாடி கலப்பு தெரியாது. பாவம், நீ என்ன மாங்கு மாங்குன்னு ஓயாம வேலை செய்யற, உன் உடம்பு என்னத்துக்கு ஆறுது? இந்த பாரு, உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்கள்லாம் கஷ்டப்படும் போது என் மனசுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
இரு இரு.
അയ്യോ, നിങ്ങൾ എന്താ പറയുന്നേ? എനിക്കൊന്നും പുരിയില്ല.
ஆமா, புரிஞ்சாலும் புரியாத மாதிரி ஒரு புன்னகையை காட்டிட்டு ஆம்பளைங்களை புலம்ப விடுவீங்களே கள்ளி. ஆமா, என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
ആ, നിങ്ങളും നിങ്ങളുടെ സംസാരവും എനിക്ക് വളരെ ഇഷ്ടമായി.
சம்சாரமா?
ആ.
அவளையே இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துற பூதேவி. அவளுக்கு வாழ்க்கை பத்தி என்ன சுகத்தை நான் கண்டேன். இத்தனை வருஷத்துல அன்பா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாளா? இல்ல பாசத்தோட ஒட்டி பழகி இருப்பாளா? எத்தனையோ பேர் என்ன வீட்டு மாப்பிள்ளையா கேட்டாங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இவன் நல்ல கட்டையா இருக்கிறாளேன்னு எங்க அம்மா இவளை கட்டி வச்சாங்க. இப்போ உன்னையே எடுத்துக்க, என்கிட்ட எவ்வளவு அன்பா பாசமா பழகுற. இந்த மாதிரி ஒரு நாளாவது பழகி இருப்பாளா? ராட்சசி.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? மூணு வேளை கொட்டிக்கல, ஒழுங்கா வேலை செஞ்சா என்ன? அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை டர்ரு கிழிச்சிடுவாங்க. ஜாக்கிரதை.
அதுக்குதான் நினைக்கிறாங்க. போங்க போங்க.
நில்லுடா. எங்கடா போற?
பவளத்தை பார்க்க போறேன்.
பார்க்க கூடாது, பேசக்கூடாது.
பாப்பேன், பேசுவேன்.
பேசு, ஆனா என்ன கொஞ்சம் பேச விடுறா.
இல்லை, பவளம் எனக்குத்தான் சொந்தம்.
நான் மூத்த பிள்ளை, பவளம் எனக்கு தான் சொந்தம்.
இளையவன் நான் செல்ல பிள்ளை, ஆகவே பவளம் எனக்குத்தான் சொந்தம்.
திருவிளையாடல் டைலாக்க தப்பா வேற பேசுறியா? ஔவையார விட்டு அடிப்படா.
എന്താ എന്താ അവിടെ ശബ്ദം? എന്തിനാ അടിച്ചത്?
எந்திரா.